செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். அலர்ட்டின் காரணமாக தற்பொழுது மாலையிலிருந்து தொடங்குகிறது பயங்கரமான தொடர் தீவிர கனமழை. இதனால் நாளைக்கு பலவிதமான மாவட்டங்களை விடுமுறை விட போகிறார்கள். எங்கெங்கெல்லாம் வந்து கனமழையானது வெளுத்து வாங்க போகிறது, என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ கூட போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செல்லக்குட்டீஸ் கூட இருக்க பெல் ஐக்கனும் ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட் அண்ட் ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும் என்று வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் கொடுத்து நம்மளுடைய ஐஎம்டி வந்து பார்த்திங்கன்னா எச்சரித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு அதிகமாக இருக்கும். மீதி மாவட்டங்களில் லேசாக மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். இந்த இருபத்தி ஆறு மாவட்டங்களில் அதீத கனமழை இருக்கும், ஒரு சில இடங்களில் மிக கனமழை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன மாவட்டங்கள்னால் தமிழகத்தில் தென்காசி, நெல்லை, தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை என்பது இருக்கும். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டங்கள், இந்த மாவட்டங்கள்லாம் எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி, சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், விழுப்புரம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை மற்றும் வேலூர், திருவண்ணாமலை என இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தகவலாக கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. மேலும் இதனைத் தொடர்ந்து அலர்ட் வேறு தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் இல்லாமல் தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அலர்ட்டை கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு அலர்ட். இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு என்பது இருக்கும். தற்பொழுதே இன்று காலை கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை அளவில் வந்து பெய்து கொண்டிருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பெஞ்சிக்கின்னு அப்படியே வந்து ஸ்லோ ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்று மாலை துவங்கிச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும். அப்படியே நாளை காலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. அப்படி தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விடுமுறை என்பது அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதிகப்படியான மாவட்டங்கள் நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான மிகவும் வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி ஸ்டில் நோ உங்களுடைய மாவட்டங்களில் எப்படி இருக்குது, மழை பொழிவு இருக்கா, கனமழை பெய்து கொண்டிருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.